கடைசியாக நம்ம சேனலில் வீடியோ போட்டது எஸ்எஸ் ராஜன் ட்ரோஃபி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறோட ப்ரீ குவார்ட்டர் ஃபைனல் வீடியோ நம்ம போட்டிருப்போம். உங்களுக்கு தெரியும் எனக்கு உடம்பு சரியில்லை. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் வீடியோஸும் போடலை. பட் அதை விட முக்கியமான விஷயம் என்னென்னா, நான் பிளான் பண்ணது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முடியும் போது ஆரம்பிக்கும் போது ஒரு பிளான் இருந்தது. அதை நான் பின்னாடி ரிவீல், அது உங்களுக்கு தெரியும் இன்ஸ்டாகிராமில் நான் ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு. ஆனால் அது முடிஞ்ச உடனே நான் இங்கேருந்து மதுரையில் நடக்க போதா திருநெல்வேலியில் நடக்க போதான்னு தெரில. ஆனால் எஸ்எஸ் ராஜன் ட்ரோஃபியோட குவார்ட்டர் ஃபைனல், செமிஃபைனல், ஃபைனல் இது இது போய் கவர் பண்ணணும். ஏன்னா ஏன்னா நேரம் தஞ்சாவூருக்கும் பெரம்பலூருக்கும் இந்த தஞ்சாவூர்லேயே ப்ரீ குவார்ட்டர் ஃபைனல் நடந்தனா நான் அதையும் பார்த்துட்டேன். So league match pre quarter final பார்த்தாச்சு, கவர் பண்ணியாச்சு. குவார்ட்டர் ஃபைனல், செமிஃபைனல், ஃபைனல் இது மூணுத்தையும் கவர் பண்ணிட்டேன் அப்படின்னா எஸ்எஸ் ராஜன் ட்ரோஃபியை முழுக்கவே கவர் பண்ணதா நல்லாயிருக்கும். ஆனால் என்னால் முடியல, அது ஒரு மாதிரி வருத்தப்படுறேன். பட் ஓகே, வருத்தங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த எஸ்எஸ் ராஜன் ட்ரோஃபி ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி ஆறை பற்றி இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. நம்ம யூடியூப் சேனலில் நிறைய டிஸ்ட்ரிக்ட் கிரிக்கெட்டர்ஸோட இன்டர்வியூஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த கிரிக்கெட்டர்ஸ் நிறைய பேர் நல்லாவும் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது நம்ம இன்டர்வியூ எடுத்ததுங்கிறதுல நீங்கள் பார்த்துருக்கலாம். பட் த்ரூ அவுட்டாக நல்லா பண்ணியிருக்காங்க போது ரொம்ப சந்தோஷம். சரி, ஏன் இதை சொன்னேன் அப்படின்னா, வர இவங்களை பற்றிலாம் நம்ம நிறைய பேச போகிறோம். சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஓவருக்கு ஆறு பால் தான், ஆனா நோ பால் போட்டா ஏழு பால்.
போடு, ஐபிஎல் பாப்பியா?
ஜேனியல் லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், இந்த வணக்கம் தமிழ்நாடுல எஸ்எஸ் ராஜன் ட்ரோஃபி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தி ஆறு ஸ்பெஷல் CricAnandha ஷோவிற்கு உங்களை வரவேற்கின்றேன். முதல்ல நான் நான் வந்து மேட்ச் பை மேட்சாக நான் வராமல் நான் ஆரம்பத்தில் ஒரு ரெண்டு டீமை நான் பாராட்டிக்கிறேன். ஒன்று தஞ்சாவூர், தேனி. தஞ்சாவூர் குவார்ட்டர் ஃபைனல் வரைக்கும் வந்தாங்க, தேனி செமிஃபைனல் வரைக்கும் வந்தாங்க. ஆக்சுவலி இந்த ரெண்டு டீமுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா சாம்பியனான செங்கல்பட்டுக்கிட்ட தோற்று வெளியில் போனாங்க. குவார்ட்டர் ஃபைனலில் தஞ்சாவூர் செங்கல்பட்டு தோற்று வெளியில் போனாங்க. செமிஃபைனலில் செங்க தேனி செங்கல்பட்டு தோற்றுட்டு வெளியில் போனாங்க. ஸோ செங்கல்பட்டு மூணாவது முறையாக, அதாவது தொடர்ந்து மூணாவது முறையாக இப்போ சாம்பியன் ஆகியிருக்கிறாங்க. இப்போ இப்போவும் ஒன்றும் இல்லை, கோயம்புத்தூர், திருவள்ளூர், செங்கல்பட்டு, ராணிப்பேட் இந்த நாலு டீமுங்களுக்கு இடையில தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மியூசிக்கல் சேர் மாதிரி அந்த ட்ரோஃபி போய்கிட்டு இருக்குது. இந்த டி டுவெண்ட்டியாக மாற்றினதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதில் ஒரு செங்கல்பட்டோட டாமினன்ஸும் அதில் இந்த டாப் டூ டீம்ஸ் இருக்குது இல்லை, அதாவது ஃபைனல்ஸ்டாக அது ஒன்று கோயம்புத்தூர், செங்கல்பட்டு, திருவள்ளூர், ராணிப்பேட்டை இப்போது கொஞ்சம் உள்ளே வராங்கன்னா வேலூர் பிரிஞ்சு வேலூர் திருப்பத்தூர் ராணிப்பேட்டா பிரிஞ்சதுனால வேலூர் பின்னாடி போய் இப்போ ராணிப்பேட்டை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாதிரி கலக்கிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த நாலு டீமை தாண்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா காஞ்சிபுரம் அந்த ஃபைனல்ஸ்டாக வரதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிற அளவுக்கு தான் இருக்குது. இது நான் கடைசியாக பேச வேண்டிய விஷயத்தை நான் முன்னாடியே பேசிக்கிறேன். ஏன்னா வந்துருச்சு, ஃப்ளோவாக வந்துருச்சு, நம்ம பேசி விட்டுருவோம். இன்னும் பாருங்கள், நான் சொல்கிறேன் பாருங்கள், இன்னும் ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு இந்த நான் சொன்ன செங்கல்பட்டு, திருவள்ளூர், கோயம்புத்தூர், ராணிப்பேட் இந்த டீமே தான் சாம்பியன் ஆகிக்கிட்டே இருப்பாங்க நான் நான் நினைக்கிறேன். அவங்க தான் ஆக போகிறாங்க. அதுக்கு காரணம் என்ன ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ ஃபஸ்ட்டு டிஎன்பிஎல்ல ஆடக்கூடிய பிளேயர்ஸ், சிட்டி லீக்கில் ஆடக்கூடிய பிளேயர்ஸ் எல்லாமே அதிகமாக இந்தந்த டீம்ஸுக்குள்ள தான் இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்க டிஸ்ட்ரிக்ஸ் தான். பட் டிஸ்ட்ரிக்ஸ்லேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா இவங்க ஃபஸ்ட் டயர் டிஸ்ட்ரிக்ஸாக நான் பார்க்குறேன். செகண்ட் டயர் டிஸ்ட்ரிக்ஸ் இருக்கிறாங்க. அதுலலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த இப்போ தஞ்சாவூர், தேனி, ராமநாதபுரம், அதுக்கப்புறம் திண்டுக்கல், திருநெல்வேலிலாம் இவங்கெல்லாம் வருவாங்க. அதுக்கு அடுத்ததில் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, அரியலூர், பெரம்பலூர் இவங்கெல்லாம் வருவாங்க. இதுக்கு மேலே கீழே நம்ம பிரிக்க வேணாம். இந்த ஃபஸ்ட் டயர் டிஸ்ட்ரிக்ஸ் பிளேயர்ஸ் இருக்காங்களா, அவங்க தான் நிறையக்கு இந்த டிஎன்பிஎல்ல சி ஒரு கணக்கு இருக்குது. இப்போ டிஎன்பிஎல்ல இருக்கக்கூடிய டீம்ஸ்லாம் சேர்த்து ஒரு இரநூத்தி ஐம்பது பிளேயர்ஸ் இருக்காங்க. இரநூத்தி ஐம்பது பிளேயர்ஸ் இல்லை, சிட்டிலேருந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா நூற்றி ஐம்பது பேரை பிக் பண்ணிடுவாங்கன்னு கூட வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் மீதி இருக்கக்கூடிய அந்த நூறு இடங்கிறது வந்து நான் சொல்ல இந்த ஃபஸ்ட் டயர் டிஸ்ட்ரிக்ஸில் இருக்கக்கூடிய பிளேயர்ஸ்லேருந்து ஒரு தொண்ணூறு பேர் எடுத்துருவாங்க. மீதி ஒரு பத்து பிளேயர்ஸ் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த செகண்ட் டயர் டிஸ்ட்ரிக்ஸுக்கு வரும். திண்டுக்கல், திருநெல்வேலி, ராமநாதபுரம், கன்னியாகுமரி இங்கே இங்கே வரும். தேர்ட் டயர் டிஸ்ட்ரிக்ஸில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒன்று ரெண்டு பேர் தான் ஒருத்தர் ஒன்று ரெண்டு பேர் தான் இருப்பாங்க. அந்த இரநூத்தி ஐம்பதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா சிட்டி பிளேயர்ஸ் நூற்றி ஐம்பது, மீதி இந்த நூறு இடம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த மூணு டயர் டிஸ்ட்ரிக்ஸ் நான் சொல்லலை இப்படி பிரியும். இதில் இந்த இரநூத்தி ஐம்பது அப்படிங்கிற நம்பரில் சிட்டி பிளேயர்ஸ் நூறு, அப்புறம் இந்த மூணு டயர் டிஸ்ட்ரிக்ஸ் இருக்காங்களே, இது நூற்றி ஐம்பதுன்னு ரேஷியோ வரும்போது தான் டிஎன்பிஎல் களை கட்டும், இங்கே போட்டி உருவாகும், நல்ல கிரிக்கெட் இங்கே கிடைக்கும். எஸ்எஸ் ராஜன் ட்ரோஃபியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மேட்சஸும் வந்து பார்த்திங்க அப்படின்னா சூப்பராக, ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இம்ப்ரூவ் பண்ணணும், இன்னும் நிறைய இருக்குது. வெறும் அதாவது செங்கல்பட்டு, திருவள்ளூர், இந்த ராணிப்பேட், வேலூர் இவங்கெல்லாம் வந்து ஏன் இவங்க ரெகுலராக எஸ்எஸ் ராஜன் ட்ரோஃபி ஃபைனல்ஸ்டாவோ கப்படிக்கிறாங்க அப்படின்னா சென்னைக்கு பக்கத்தில் இருக்கிறாங்களா இல்லை. இப்போ இதே போல் கோயம்புத்தூர் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க ரெகுலராக ஏன் இந்த எஸ்எஸ் ராஜன் ட்ரோஃபி அடிக்கிறாங்கன்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க தூரமாக தான் இருக்காங்க சென்னைக்கு, சென்னையை தாண்டி அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். ஆனால் கனெக்டிவிட்டின்னு ஒன்று இருக்குது. சென்னையில் இருக்கிற சிட்டி லீக் மாதிரியே கோயம்புத்தூரில் இருக்கிற டிவிஷன் மேட்சஸே நான் ரெஸ்பெக்ட் பண்ணுறேன். அது வேற ஒரு மாதிரி. அங்கேயும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய டிவிஷன்ஸ் இருக்குது, நிறைய டிவிஷன் மேட்சஸ் இருக்குது. அவங்களே தனியாக ஒரு மாதிரி அது ஒன்று சொல்லலாம் அப்படின்னு அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா சென்னைக்கு ஈக்குவலாக ஒரு மாதிரி கோயம்புத்தூர் மாறிட்டு வந்துக்கிட்டு இருக்குது. அதனால் பக்கத்தில் இருக்கிற திருப்பூரும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வளம்பிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. பட் ஒரு விஷயத்த சொல்லிக்கிறேன், நான் சொல்லலை சென்னை சென்னை சுற்றி இருக்கக்கூடிய பிளேயர்ஸுகளால தான் இந்த திருவள்ளூர், செங்கல்பட்டு கப்பு இல்லை இல்லை கோயம்புத்தூரும் கப்படிக்கிறாங்க. பட் கனெக்டிவிட்டி ஓகேங்களா, டைரெக்டாக சென்னை கிரிக்கெட் கூட உங்களுக்கு கான்டாக்ட் இருக்குது. இப்போது இதை நான் ராமநாதபுரம் பார்ப்பேன். இல்லை ராமநாதபுரம் வளம் பெறுறதுக்கு நிறைய காரணம் இருக்குது. அப்போ அலெக்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அங்கே இருக்கிற பசங்களை கொஞ்சம் கொஞ்சமாக பச்சை பாஸ் கொண்டு வந்து அங்கேருந்து பசங்களை வளர்த்து இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா பசங்க பச்சை பாஸில் படிச்சுட்டு அப்படியே அங்கேருந்து கேஎஸ்ஆர் போய் கேஎஸ்ஆர்லேருந்து ஒரு கிரிக்கெட்டை டெவலப் பண்ணிட்டு ராமநாடில் அது ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ நீங்கள் திருநெல்வேலியில் கன்னியாகுமரி அந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய கிரிக்கெட் வளம் பெறுறதுக்கான காரணம் என்னன்னா சிட்டியில் இருக்கக்கூடிய அந்த சிங்கம்புலி டீம் இருக்குல்ல, ஆ தினத்தந்தியோடது. ஸோ இங்கே நல்லா விளாட்ற பையனை வந்து நேராக சென்னை கிரிக்கெட் கூட கனெக்ட் பண்ணி அவனுக்கு நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் கெயின் பண்ணி இங்கே நல்லா நல்லா பிளேயர்ஸை உருவாக்குறாங்க. அதனால் சுற்றி இருக்கிற பிளேயர்ஸ் நல்ல நல்ல பிளேயர்ஸாக வராங்க. அவங்களாம் டிஸ்ட்ரிக்ட் டீம் கூட கான்டாக்ட் காம்பீட் பண்ணும்போது ஒரு ஒரு மாதிரி நல்ல வெற்றிகளை பெற முடியுது. இப்போ திண்டுக்கல் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா திண்டுக்கல் அப்போலேருந்துன்னு சொல்லலாம். பட் அதை தாண்டி திண்டுக்கல் டிராகன்ஸ் வந்ததுக்கப்புறம் அது இன்னும் ஒரு படி மேலே போயிருக்கிறதா பார்க்குறேன். எந்தெந்த டிஸ்ட்ரிக்ஸ்லாம் டைரெக்டாக சென்னை கிரிக்கெட் கூட கான்டாக்டில் இருக்குதோ, டைரெக்டாக கான்டாக்டில் இருக்குதோ அந்த டிஸ்ட்ரிக்ஸ் வளம் பெறுறாங்க. அந்த டிஸ்ட்ரிக்ஸ்லேருந்து டிஎன்பிஎல் பிளேயர்ஸ் ரெகுலராக போகிறாங்க, ஸ்டேட் ஆட போகிறாங்க. சின்ன வயசுலேருந்து தூக்கிட்டு போயிடுறாங்க. சின்ன வயசுலேருந்து தூக்கிட்டு அவனை எடுத்துகிட்டு போயிடறாங்கிறதுனால பெருசாக வரும்போது பெரிய கிரிக்கெட்டராக வரான். அதனால் டிஸ்ட்ரிக்ஸுக்கும் நல்லா நடக்குது. அதனால் அவங்களால கப்பு தூக்க முடியுது. இது இது வந்து உங்கள் டிஸ்ட்ரிக்ஸில் நடக்குதுல நடக்கலை அப்படின்னா அவங்க டிஸ்ட்ரிக்ஸ் பின்தங்கி இருக்கிறீங்க அப்படின்னா இதை நான் சொல்லுவேன். பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்கு. தேனியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ டைரக்ட் கான்டாக்ட் அவங்களுக்கு ஒரு மாதிரி சென்னை கிரிக்கெட் கூட இருக்குது. ப்ளஸ் அதை தாண்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ டைரக்ட் கான்டாக்டே நமக்கு சென்னை கிரிக்கெட் கூட இல்லைனாலும் உள்ள நம்ம இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ரொம்ப நல்லா இருந்தது அப்படின்னா, ஐ மீன் நான் ஃபஸ்ட் டயர் டிஸ்ட்ரிக்ஸ்னு சொன்னல, அவங்க கூடயோ இல்லை சிட்டி டீம்ஸ் கூடயோ பிளேயர்ஸ் கூடயோ கா காம்பீட் பண்ண முடியும்னா ஓகே. பட் இதில் தஞ்சாவூர் பிளேயர்ஸுகளோ தேனி பிளேயர்ஸுகளோ சில டிஸ்ட்ரிக்ஸ் பிளேயர்ஸாக இண்டிவிஜுவலாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க அவங்களாவே ஓகேங்களா அவங்களாவே அவங்க தேடி போகிறாங்க. தேடி போயிட்டு அவங்க அவங்கள வளர்த்துக்கிறாங்க. அங்கேருந்து வந்து டிஸ்ட்ரிக்ஸ் விளாட்றாங்க. தஞ்சாவூர் நிறைய பிளேயர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆக்சுவலி இப்படி தான் இருக்கிறாங்க. அதனால தான் தேனியோ தஞ்சாவூரையோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் மென்ஷன் பண்ணி நான் சொன்னது. இவ்வளோ தூரம் வந்திருக்காங்க அப்படிலாம் கிடையாது. அவங்க வந்து தேனி ஒரு ஃபைனல் வரணும், தஞ்சாவூர் அடுத்து ஒரு செமிஃபைனல் வரணும். ஆக்சுவலி இந்த லிஸ்ட்டில் வந்து ஒரு ராம்நாடு, திருநெல்வேலி, திண்டுக்கல் இவங்கெல்லாமே அடுத்தடுத்து ரவுண்டு வரணும். அவங்க மட்டும் கிடையாது, நான் பின்னாடி கூட கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், பெரம்பலூர், அரியலூர். ஆக்சுவலி ஆக்சுவலி பெரம்பலூர் வந்து அடுத்த ஒரு குவார்டர் ஃபைனல் வரதுக்கு ஒரு வாய்ப்பு இருந்தது. பட் தஞ்சாவூர் கூட அவங்க வந்து மிஸ் பண்ணாங்க. சி எங்கே விடுறோம், எதனால் விடுறோம் அப்படிங்கிறத நீங்கள் யோசிக்கணும். ஸ்ட்ராங்கான பேஸ்மெண்ட் ஜூனியர் கிரிக்கெட்டை ஸ்ட்ராங் பண்ணீங்க அப்படின்னா அடுத்த வருஷத்தில் எஸ் ஆர் ராஜன் ட்ரோஃபி இல்லைனாலும் அதுக்கு இன்னும் ரெண்டு மூணு வருஷத்தில் உங்களால் எஸ் ஆர் ராஜன் ட்ரோஃபி முத்தமிட முடியும். நீங்கள் ஒரு ஃபைனலிஸ்ட்டாக இருக்க முடியும். நீங்கள் கன்சிஸ்டண்டாக நல்ல ஒரு டீமாக இருப்பீங்க. நீங்கள் வேணால் பாருங்கள், கன்னியாகுமரியில் அந்த அண்டர் நைன்டீன் பசங்க சூப்பராக விளையாண்டுட்டு இருக்கிறாங்க. அந்த பசங்களுக்கு ஒரு சரியான கைடன்ஸோ அந்த டிஸ்ட்ரிக்ட் அசோசியேஷன் அந்த பசங்களை சரியாக கையை பிடிச்சி கூப்பிட்டு போனாங்கனாலோ, ரெகுலராக மேட்சஸ் அந்த பசங்க கிடைச்சது அப்படின்னாலோ, சிட்டி லீக்லாம் வாய்ப்பெல்லாம் கிடச்சதுனாலோ ரெண்டு மூணு வருஷத்தில் டெஃபினட்டாக கன்னியாகுமரி பாருங்கள். இப்போ எப்படி சொல்கிறது, ஆண்ட்ரிதாஸ் நம்பி அப்புறம் காட்சன் அவர் நம்பிலாம் இருக்குதுல்ல, அவர் அவங்களாம் இல்லாமலே இந்த அண்டர் நைன்டீன் பசங்க ஒரு ரெண்டு மூணு வருஷத்தில் கன்னியாகுமரிக்கு ஒரு நல்ல பேர் எடுத்து கொடுப்பாங்க. அது எஸ் எஸ் ராஜன் ட்ரோஃபியை வின் பண்ணுறதுங்கிறத தாண்டி ஒரு ஃபைனலிஸ்ட்டாக அண்டு பெரிய ஒரு டீமை ஜெயிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நான் எதிர்பார்க்குறேன் கன்னியாகுமரி அண்டர் நைன்டீன் பசங்க ஒரு மாதிரி கொஞ்சம் பெருசாக வருவாங்களோன்னு எனக்கு தோணுது. எஸ் எஸ் ராஜன் ட்ரோஃபி அடிக்கணும்னா ஜூனியர் கிரிக்கெட் பேசிக் பேசிக்காக ஸ்ட்ராங் பண்ணிங்கன்னா, ஜூனியர் கிரிக்கெட் ஸ்ட்ராங் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லாமே சரியாகவே நடக்கும் அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன். எதுக்கு இவ்வளோ இவ்வளோ பெருசாக ஆரம்பத்திலே பேசுகிறேன் எனக்கு இருக்கானந்தான்னா, பின்னாடி நீங்கள் பார்க்காம போயிட்டீங்கன்னா அதனால தான் நான் முன்னாடியே பேசுகிறேன். பட் வாழ்த்துக்கள் செங்கல்பட்டு கன்சிக்யூட்டிவாக கப்படிச்சுட்டு வந்துக்கிட்டு இருக்கிறீங்க. ஆக்சுவலி இந்த எஸ் எஸ் ராஜன் ட்ரோஃபி ஆரம்பிக்கும் போது நான் வந்து கோயம்புத்தூர் வின் பண்ணுவாங்க கப்பு, வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லியிருந்தேன். ஏன்னா ஸ்குவாட் அப்படி அத்தா தந்திக்கு ஒரு மாதிரி வாடகை டிஎன்பிஎல் டீம் மாதிரி இருந்தது. ஏன்னா இப்போ லெவன்ஸே வந்து ஒரு டிஎன்பிஎல் பிளேயர்ஸுகளை அடங்கிய ஒரு ஒரு குழு தான். சிட்டி லீக் பிளேயர்ஸ் தாண்டி இப்போ நீங்கள் செங்கல்பட்டோ ஒரு திருவள்ளூர் ராணிப்பேட்டெலாம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா டிஎன்பிஎல் பிளேயர்ஸ் வந்து ஒரு நாலஞ்சு அஞ்சாறு பேர் இருக்காங்கன்னா ஒரு நாலஞ்சு சிட்டியில் சிட்டி பிளேயர்ஸ், அதாவது சிட்டி லீக் ஆடுற பிளேயர்ஸ் இருப்பாங்க. பட் இங்கே அப்படி கிடையாது. பதினோரு பேரும் இல்லை பதினோருல ஒரு பத்து பேர் ஒம்பது பேர் வந்து டிஎன்பிஎல் ஆடக்கூடிய ஒரு பிளேயர்ஸாக தான் இருப்பாங்க. ஸோ அதனால் வந்து கோயம்புத்தூர் இந்த தடவை வின் பண்ணுவாங்க. போன தடவை வந்து பார்த்தீங்க அப்படின்னா செங்கல்பட்டு கிட்ட வந்து இந்த கேச்சஸ் ட்ராப் பண்ணதுனால வந்து கோயம்புத்தூர் தோத்துட்டாங்க, அது ஹோம் கிரவுண்டில் தோத்தாங்க. பட் இந்த தடவை கப்பை கிஸ் பண்ணுவாங்கன்னு நம்ம நினச்சிருந்தோம். பட் செங்கல்பட்டு எஸ் எஸ் ராஜன் ட்ரோஃபியா கப்பை எங்கள் பேரில் எழுதுங்க அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ விளையாண்டுக்கிட்டு இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க. நான் சொல்லுவேன், செங்கல்பட்டு ஒரு கடப்பார ஒரு டீம், ஒரு Mumbai Indians team HatTrick cup win பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கும்போது நான் ஒரு மாதிரி ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இருபது ஒரு மும்பை இந்தியன்ஸ் இருந்தாங்களே அந்த மாதிரி ஒரு மும்பை இந்தியன்ஸ் சைடாக நான் பார்க்குறேன். அதை ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன் கூட நான் நினைக்கிறேன். அப்படிப்பட்ட ஒரு டைம் ஒரு டீம் தான். சி செங்கல்பட்டு இப்போ சாம்பியன் ஆகணும், அதாவது செங்கல்பட்டு வந்து எஸ் ராஜன் ட்ரோஃபி வின் பண்ணணும்னா அவங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள்லாம் என்னென்னா, first round matting wicket. Matting விக்கெட்டில் எப்பவுமே ஒரு மேட்சை தோற்று சாமி குட்டுருவாங்க. பட் அது ரெண்டு மேட்சாக ஆச்சுன்னா அடுத்த ரவுண்டு போகிறதுங்கிறது கஷ்டம். ஸோ ஃபஸ்ட் ரவுண்டு அவங்க கடந்துட்டாங்க அப்படின்னா அடுத்ததெல்லாம் டர்ஃப் விக்கெட்டு. இப்போ டர்ஃப் விக்கெட் போகும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா எப்படியும் இது வந்து செங்கல்பட்டுக்குன்னு இல்லை, பொதுவாக எல்லா டீமுகளுக்கும் வந்து பார்த்திங்க, ஐ மீன் அந்த second tier third tier districts டீம்னு சொன்னால அந்த டீம் எல்லாமே ஃபஸ்ட் டயரில் இருக்கக்கூடிய இப்போ செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம், அப்புறம் வந்து கோயம்புத்தூர் இவங்கெல்லாம் ஃபேஸ் பண்ணி ஆகணும். இந்த ஃபஸ்ட் டயர் டீம்ஸில் மேக்ஸிமம் வந்து குவார்டர் ஃபைனல், செமிஃபைனல் இல்லை குவார்டர் ஃபைனல் போயிடுவாங்க. அங்கேருந்து தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் சொன்ன இந்த ஃபஸ்ட் டயர் டிஸ்ட்ரிக்ஸ் டீம் எல்லாம் காம்படிஷன் ஆரம்பிக்கும். ஆனால் இந்த தடவை வந்து ப்ரீ குவார்டர் ஃபைனலே திருவள்ளூரும் செங்கல்பட்டும் மோதுற மாதிரி வந்துருச்சு. ஆக்சுவலி செங்கல்பட்டு திருவள்ளூர் மோதுறாங்கன்னா அது செமிஃபைனல் மேட்சாக இருக்கணும், இல்லை ஃபைனலாக இருக்கும். பட் இந்த தடவை ப்ரீ குவார்டர் ஃபைனலே வந்துச்சா, சரி திருவள்ளூர் கப் அடிக்கணும்னாலோ செங்கல்பட்டு கப் அடிக்கணும்னாலோ இவங்க இவங்க தான் எதிரி. அப்படிங்கும்போது இவங்களாம் யார் ஒருத்தவங்க போடுறாங்களோ அவங்க டெஃபினட்டாக ஃபைனல் அப்படிங்கிறது முடிவு ஆயிடுச்சு. செங்கல்பட்டு திருவள்ளூரை ப்ரீ குவார்டர் ஃபைனலில் போட்டாங்க. திருவள்ளூரில் தான் மேட்ச் நடந்துச்சுன்னு நினைக்கிறேன், வின் பண்ணாங்களா. அதுக்கப்புறம் தஞ்சாவூரை குவார்டர் ஃபைனல்லையும் தேனியை செமிஃபைனல்லையும் எப்படி பீட் பண்ணாங்க? சி நாங்கள் சாம்பியன் சைடு அப்படிங்கிறத வந்து காமிச்சாங்க. டர்ஃப் விக்கெட் எங்கள் கிரவுண்டு, டர்ஃப் விக்கெட்டில் நாங்கள் எப்படி ஆடுவோம் தெரியுமா அப்படின்னு தஞ்சாவூரை ஸோ நூற்றி இருபத்தஞ்சுக்குள்ளே ரெஸ்ட்ரிக்ட் பண்ணாங்க. தேனியை நூற்றி ரெண்டுக்கு ஆல் அவுட் பண்ணாங்க. அடித்தது எல்லாமே, அதாவது இந்த ஸ்கோரை சேஸ் பண்ணது எல்லாமே பதினஞ்சு ஓவரில் பதினாலு ஓவரில் சேஸ் பண்ணி முடிச்சு ஃபைனல்லையும் வந்து ராணிப்பேட்டுக்கிட்ட ஒன் சைடடாக வின் பண்ணாங்க. சி இவங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை, சி இவங்களுக்கு இந்த ஃபஸ்ட் ரவுண்டில் மேட்டிங் விக்கெட்டை கடக்கணும், கடந்தாச்சு. இப் அப்புறம் இடையில வந்து இந்த ஃபஸ்ட் டயர் டிஸ்ட்ரிக்ஸ் டீம் வருவாங்க, கடக்கணும். ஃபைனலில் திருவள்ளூர் கோயம்புத்தூர் வருவாங்க. கோயம்புத்தூரும் செமிஃபைனலில் வெளியில் போயாச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எஸ் ராஜன் ஃபைனல் ராணிப்பேட்டும் செங்கல்பட்டும் விளையாண்டாங்க. இப்போ செங்கல்பட்டு வின் பண்ணாங்க. இப்போ திரும்பவும் செங்கல்பட்டு வின் பண்ணியிருக்கிறாங்க. இந்த தடவை ஒரு அன்பீட்டன் சைடாக வின் பண்ணியிருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி வின் பண்ண கப்பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மேட்ச் தோற்றுருப்பாங்க. ஒன்று அரியலூர் கூட தோத்தாங்க. அப்புறம் போன வருஷம் எந்த டீம் கூட தோத்தாங்கன்னு எனக்கு தெரியல.
மேட்டிங்கில் கொஞ்சம் ஆடுறது கஷ்டமாக தான் இருக்கும். அந்த மாதிரி சிட்டி பிளேயர்ஸ் இருக்கலாம், அவங்க டர்ஃப் விக்கெட் ஆடி பழக்கப்பட்டு வந்துருப்பாங்க. சி இவங்க வந்து சாம்பியனாக ஏன் இருக்காங்கிறதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பீட் இப்போ ஒன்றும் இல்லை, கோயம்புத்தூர் வந்தாலும் இவங்க எனக்கு தெரிஞ்சு அடிச்சு போட்டிருப்பாங்களோன்னு எனக்கு தோணுது. வாய்ப்பு இருக்குது. இவங்க அப்படி தான் டீம்ஸ் எல்லாம் டீல் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ செங்கல்பட்டு வாழ்த்துக்கள். அதுக்கப்புறம் நான் தேனி, தஞ்சாவூர், இப்போ செங்கல்பட்டு கடந்து அடுத்தது ராணிப்பேட். ராணிப்பேட் சைடு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா சைலண்ட்டாகவே எல்லாரும் வந்து ஒரு செங்கல்பட்டு, ஒரு கோயம்புத்தூர், திருவள்ளூர் இவங்க தான் வந்து ஃபைனல் வருவாங்க அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது ராணிப்பேட் ஒரு மாதிரி சூப்பராக சைலண்ட்டாக வந்தாங்க. அதுக்கு காரணம் அவங்களோட பவுலிங் அட்டாக். இப்போ சிலம்பு ஒயிட் பாலில் செம்மையான ஸ்பின்னரு, அப்புறம் ரோஹித்து, லக்ஷய் ஜெயின். இப்போ தமிழ்நாட்டில் ஆஃப் ஸ்பின்னர்ஸில் இப்போது ஹேம் சுதேஷன், லக்ஷய் ஜெயின். ஸோ அதில் லக்ஷய் ஜெயின் இங்கே இருக்கிறாரு. ஸோ இவங்க பவுலிங் சைடு மாதிரி கன்னாக இருக்குதுங்கிறதுனால அந்த பவுலர்ஸுகள் வந்து இந்த டீமை ஃபைனலுக்கு கொண்டு வந்தாங்க. பேட்டிங்கில் வந்து ரிஷிக்கு நெல்லை ராயல் கிங்ஸ் ஆடினார் போன வருஷம். அதுக்கப்புறம் அத்தீக் ரஹ்மான் லைகா கோவை கிங்ஸ் சாம்பியன் ஆனதுக்கெல்லாம் இவர் ஒரு மிகப்பெரிய ஒரு காரணம். ஸோ இவங்களுக்கு என்னென்னா அந்த பதினோரு பேரில் ஒரு அஞ்சாறு பேர் வந்து இவங்களுக்கு ஒரு டிஎன்எஃப் பிளேயர்ஸ் கிடச்சிருக்காங்க. அதுலேயும் இவங்களோட பவுலிங் அட்டாக், அந்த பவுலிங் அட்டாக் ஒன்று ஆல் அவுட் பண்ணுறாங்களோ இல்லையோ ஆப்பரண்ட்டை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிடுவாங்க, ஆப்பரண்ட்டை கதையை முடிச்சிடுவாங்க. ஸோ அவங்களோட பவுலிங் அட்டாக் மூலமாக அவங்க ஃபைனல் வரைக்கும் வந்தாங்க. சத்தமே இல்லாமல் வந்தாங்க, கன்சிஸ்டண்ட்டாக பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு மேட்ச்லேயும் அவங்களோட பவுலர்ஸ் நல்லா பண்ணியிருக்காங்க. இதில் குவார்டர் ஃபைனலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மதுரைக்கு எகென்ஸ்டாக நூற்றி எண்பத்தி நாலு அந்த டார்கெட்டை அவங்க சேஸ் பண்ணது. பா அது வந்து ரிஷிக் சேசிங்கில் எழுபத்தி மூணு ரன்னு நாற்பத்தி மூணு பாலில், அண்ட் அத்தீக் ரஹ்மான் நாற்பத்தி ஆறு பாலில் அறுபத்தி ஒரு ரன்னு. ரெண்டு பேரும் சேர்ந்து சேசிங்கில் பிரமாதமாக விளையாண்டு பிரமாதமாக விளையாண்டு லைவ் பார்த்தவங்களுக்கு தெரியும், பட் மிஸ் பண்ணிட்டேன் லைவ் நான். ஸோ அங்கேருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா semi semifinal Ranipet hats off சைலண்ட்டாக வந்து சம்பவம் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லுவேன். பின்ன கோயம்புத்தூர் பற்றி நிறைய பேசியிருப்பேன். கோயம்புத்தூர் பொறுத்த வரைக்கும் டிஎன்பிஎல் சாம்பியன் டீம் ஒரு டீம் வராங்கன்னா அந்த டீமுக்கு அகேன்ஸ்டாக இந்த டீமை போட்டி போட வைக்கலாம், அந்த அளவுக்கு கன் சைடு. பட் எதனால் தோக்குறாங்க அப்படின்னா அன்னைய நாள் அவங்களுக்கு அது விழ மாட்டேங்குது. அதுவும் முக்கியமான நாள் அன்னைக்கு அவங்களால அது இருக்க மாட்டேங்குது, அதனால அவங்க தோக்குறாங்க. செங்கல்பட்டுக்கு அந்த ஆர்கனைஸ்டான ஒரு விஷயத்த நான் பார்க்க ஒத்துமையாகவே இருப்பாங்க. ஸோ அதனால தான் ஜெயிக்கிறாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். கரெக்டாக ஒன்று சேர்ந்துருவாங்க. அந்த கோர் அவங்க அவங்க விடலை. மற்ற டீம்லாம் கோர் அடிக்கடி கலந்துக்கிட்டே இருக்கும். பட் இவங்க அந்த தப்பு பண்ணவே கிடையாது. எங்கேயும் தப்பு நடக்காத அளவுக்கு பார்த்துக்கிறாங்க செங்கல்பட்டு. இப்போ அந்த வீடியோ முழுக்க செங்கல்பட்டு புகழாரமாக இருக்குன்னு நீங்கள் யோசிக்கலாம். செங்கல்பட்டு ஆல்வேஸ் செங்கல்பட்டு செம்ம சைடு. ஆனால் எப்பயுமே அவங்க செங்கல்பட்டை பற்றி பேசியாச்சு. பட் செங்கல்பட்டோட கேப்டன் முகிலேஷை பற்றி நான் கொஞ்சம் ஒரு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் பேசணும்னு ஆசைப்பட்றேன். முகிலேஷ் வந்து போன வருஷம் டிஎன்பிஎல்ல ஏதோ ஒரு டீமை லீட் பண்ணுவார்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணேன். போன வருஷம் டிஎன்பிஎல் மெகா ஆக்ஷன். ஸோ மொத்தமாக டீம்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உடஞ்சது. ஸோ லைக்கா கோவை கிங்ஸ்லேருந்து திருச்சி கிராண்ட் சோழாஸுக்கு வாங்கினாங்களா முகிலேஷை? நான் நினச்சேன் திருச்சி கிராண்ட் சோழாஸுக்கு கேப்டன் தேவை. பட் இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா முகிலேஷ் செம்ம கேப்டனு. ஏன்னா ஆல்ரெடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா எஸ்எஸ் ராஜன் ட்ரோஃபி ரெண்டு தடவை வின் பண்ணி கொடுத்துருக்காரு. மட்டும் இல்லாமல் லைக்கா கோவை கிங்ஸ் தொடர்ந்து கப் அடிக்கிறதுக்கும் சக்ஸஸ்ஃபுல் டீமாக இருக்கிறதுக்கும் முகிலேஷ் ஒரு காரணமாக இருக்கிறாரு. அந்த கிளச் பிளேயர்னு சொல்லுவாங்களே, அந்த கிளச் பிளேயராக இவர் இருக்கார். ஒரு மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ்டு பிளேயர். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி எஸ்எஸ் ராஜன் ட்ரோஃபியை செங்கல்பட்டுக்கு வின் பண்ணி கொடுக்கும்போது அதில் அவரோட கான்ட்ரிபியூஷன் கேப்டன் அப்படிங்கிறத தாண்டி பவுலராகவும் பேட்டராகவும் இருக்கு அப்படிங்கும்போது நான் முகிலேஷ் தான் திருச்சி கிராண்ட் சோழாஸ் கேப்டனாக போடுவாங்கன்னு நான் எதிர்பார்த்தேன். பட் அவர் கேப்டனாக போடலை அப்படிங்கிறது எனக்கு மிகப்பெரிய ஒரு ஏமாற்றம். ஸோ கேப்டன்சி கொடுக்கலங்கிறது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கான அந்த பேட்டிங் பொசிஷனும் திருச்சி கிராண்ட் சோழாஸில் கிடைக்கல அப்படிங்கிறதும். ஸோ லைக்கா கோவை கிங்ஸில் நான் பார்த்துருப்பேன், அப்படியே ரன்னு மலை போல் அடிப்பார், நிறைய கிளச் மேட்சஸ்லாம் அவர் ஆடுவார். ஆனால் இங்கே திருச்சி கிராண்ட் சோழாஸில் அவர் அதனால் பண்ண அதை பண்ணவே முடியாமலும் தென் பவுலிங் போட்டுக்கிட்டு இருந்தார். ஆனால் முகிலேஷ் நாங்கள் கேப்டனாகவும் பார்க்க முடியல, நான் பார்த்த பேட்டர் முகிலேஷ் கிளச் முகிலேஷ் இங்கே பார்க்க முடியல, என்னடா அதுன்னு இருந்துச்சு. ஒருவேளை இந்த வருஷமும் திருச்சி கிராண்ட் சோழாஸில் முகிலேஷ் கன்டினியூ பண்ணுறாரு அப்படின்னா தயவு செஞ்சு தயவு செஞ்சு இருகரம் கூப்பி கேட்டுக்கொள்கிறேன், முகிலேஷை கேப்டனாக போடுங்க, அது டீமுக்கு ரொம்ப நல்லது. இன்கேஸ் திருச்சி கிராண்ட் சோழாஸ் அவர் கன்டினியூ பண்ணல, வெளியில் அவர் வராரு, மினி ஆப்ஷனில் வராரு அப்படின்னா எந்த டீமுக்கு கேப்டன் இல்லையோ அந்த டீமுக்கு முகிலேஷை வாங்கி போடுங்க, கேப்டன் ஆக்குங்க. இப்போ உங்கள் டீமை நல்லபடியாக வழி நடத்தி நல்ல ஒரு பொசிஷனுக்கு கொண்டு போவார். ஸோ எஸ் எஸ் ராஜன் ட்ரோஃபியில் சாம்பியன் கேப்டனாக, HatTrick CHAMPION கேப்டனாக இருக்கிற முகிலேஷை நான் டிஎன்பிஎல்ல ஒரு கேப்டன் முகிலேஷாக பார்க்க ஆசைப்பட்றேன். ப்ளஸ் அவர் தமிழ்நாடு கலர்ஸ்லேயும் நான் பார்க்கணுன்னு ஆசைப்பட்றேன். அதுக்கு முன்னாடி டிஎன்பிஎல்ல ஒரு கேப்டன் முகிலேஷாக பார்க்கணும், ஒரு எஸ்எஸ் ராஜன் ட்ரோஃபி சாம்பியனாக இருக்காரு, ஒரு டிஎன்பிஎல் சாம்பியனாகவும் முகிலேஷாக பார்க்கணும், அதுவும் கேப்டன் முகிலேஷாக பார்க்கணும்னு ஆசைப்பட்றேன். இது இன்றைக்கி நேரத்தில் ஒரு ஒன்றரை வருஷமாகவே என் மைண்டில் ஓடின ஒரு விஷயம் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிட்டேன். பார்ப்போம் கேப்டன் முகிலேஷாக பார்க்க முடியுமான்னு சொல்லிட்டு. சரி, கேப்டனாக பார்த்தாச்சு, டீம்ஸை பற்றிலாம் பார்த்தாச்சு, சரி இண்டிவிஜுவல்ஸ் பற்றி பார்ப்போமா? நான் ஃபஸ்ட்டு தூத்துக்குடியில் தூத்துக்குடி டீமை பற்றியே பேசலாம். தூத்துக்குடி டீம் வராங்க, ஒரு குவார்டர் ஃபைனல் வரைக்கும் வருவாங்க, செமிஃபைனல் வரைக்கும் வருவாங்க. வெளில போகிறாங்கன்னா பவுலிங் அடிச்சிக்கவே முடியாது, அப்படி வச்சுருக்கிறாங்க, பவுலிங் ஃபேக்ட்ரி வச்சுருக்கிறாங்க. பட் பேட்டிங்கில் அவங்க இன்னும் கொஞ்சம் செகண்ட் டே டிஸ் டிஸ்ட்ரிக்ஸில் இருக்காங்க. பட் செகண்ட் டே டிஸ்ட்ரிக்ஸ்லேயே அவங்க பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு டீமோட பேட்டிங் மாதிரி தான் இருக்குது. ஸோ அவங்கக்கிட்ட பேட்டிங் ஒரு ரெண்டு மூணு பேட்டர்ஸ் அவங்களுக்கு கிடச்சிட்டாங்கன்னா அவங்களாம் மேலே இருக்கக்கூடிய டீமை அடிச்சு பிடிச்சிட்டு இவங்க ஃபைனல்ஸ்ட்டாக வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. மேக்ஸிமம் அவங்க டிபெண்ட் பண்ணியிருக்குது அவங்கள ஃபாஸ்ட் பவுலிங். ஒரு பக்கம் சூர்யா ஆனந்த், பிரேம் பிரேம் ரெண்டு பேரும் ரன்னு கொடுத்ததுக்கப்புறம் அந்த டீம் லாஸ் ஆகியிருக்கிறாங்க. டாஸை வின் பண்ணாங்கன்னா பவுலிங் சூஸ் பண்ணிடுவாங்க, சூஸ் பண்ணி போட்டு தள்ளிடுவாங்க. பட் இந்த தடவை அது அது கரெக்டாக வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்களுக்கு கடைசியாக டாஸ் அவங்க பக்கம் விழாமல் குவார்ட்டர் ஃபைனலே அவங்க லாஸ் ஆகி ஸோ வெளியில் போயிருக்கிறாங்க.
இன்னொன்று வந்து பார்த்திங்க அப்படின்னா தூத்துக்குடியில் வந்து நீங்கள் பார்த்துப்பீங்க, சூர்யா ஆனந்த் ஒரு பக்கம், அப்புறம் பிரேம் ஒரு பக்கம், எங்கெல்லாம் இருந்தாலும் எனக்கு அங்கே இருக்கிற கேப்டன் ராஜலிங்கம் சேப்பாக் சூப்பர் கில்லீஸ் ஆடுறாரு, ஆல்ரவுண்டர். ஆக்சுவலி விஜய் சங்கர் இருக்காருங்கிறதுனாலையும் ஆக்சுவலி அபிஷேக் தன்வர் இருக்காரா, ஸோ அதனாலையும் இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா லெவல்ஸில் இடம் கிடைக்கல. ஸோ திருப்பூரில் ஒரு ராஜலிங்கம் இருப்பார், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா தூத்துக்குடியில் ஒரு ராஜலிங்கம், ரெண்டு ரெண்டு ராஜலிங்கமும் செம்மையான ஆல்ரவுண்டர்ஸ். இன்னும் சீக்கிரம் மதுரை பேந்தர்ஸில் அந்த ராஜலிங்கத்துக்கான பொசிஷன் இன்னும் அனுப்பலை, மேலே அனுப்பலை. அவரை வந்து கொஞ்சம் பால்ஸ் கம்மியாக ஃபேஸ் பண்ணுற அளவுக்கு தான் அவரை அனுப்புகிறாங்க. பட் அவர் இன்னும் கொஞ்சம் மேலே அனுப்புனாங்கன்னா அவர் கொஞ்சம் போன சீசனே வந்து எல்லா சீசனாகி வந்திருப்பார், இப்போ மிஸ் ஆயிடுச்சு. பட் இந்த ராஜலிங்கத்துக்கு சான்ஸ் கிடைக்கல. நான் இந்த ராஜலிங்கம் வந்து பார்த்திங்க அப்படின்னா பவுலிங் நான் சொல்கிறேன், நல்ல பவுலிங் ஆல்ரவுண்டர் நான் நினைக்கிறேன். I'm not wrong, but பவுலிங்கில் நியூ அதாவது லெங்க்த்தில் நல்லா வைப்பார். அப்புறம் outside off yorkers yorkers slow runs, see அவ்வளோ டூல்ஸ் வச்சுருக்கிறாரு. சிட்டி லீக் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. நேரில் பார்த்தோம் ஸ்கோர் கார்டு ஒரு கதை சொல்லணும், பட் நேரில் நம்ம பார்ப்போம்ல, அது வேற ஒரு கதையை சொல்லுது. இந்த ஃபாஸ்ட் பவுலிங் ஆல்ரவுண்டர்ஸ் இருக்கிறாங்க, ஆனால் என்ன அவங்களுக்கு சரியான வாய்ப்பு டிஎன்பியில் கிடைக்க மாட்டேங்குது. சிட்டி லீக்லேயும் ஆமாம் விக்கெட்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு டஸ்ட்டாக போட்டு லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர்ஸ் கொண்டு வந்துடுறாங்க, ஆல்ரவுண்டர்ஸ்லேயும் ஸ்பின் ஆல்ரவுண்டர்ஸ் வராங்க. பட் அதை தாண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் சொல்லுவேன், இந்த இந்த ராஜலிங்கம், அதாவது தூத்துக்குடி ராஜலிங்கமோ திருப்பூரில் இருக்கக்கூடிய ராஜலிங்கம், ரெண்டு ஃபாஸ்ட் பவுலிங் ஆல்ரவுண்டர்ஸும் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா சரியான சான்சஸ் உங்களுக்கு கிடைச்சதா கிடைச்சா தமிழ்நாடுக்கு ஏன் இந்தியாவுக்கும் நல்ல ஆல்ரவுண்டர்ஸ் ஃபாஸ்ட் பவுலிங் ஆல்ரவுண்டர்ஸ் கிடைப்பாங்க. எனக்கு நம்பிக்கை இருக்குது. ராஜலிங்கத்துக்கு தொடர்ந்து டிஎன்பியில் ஒரு நாலஞ்சு மேட்சஸ் வாய்ப்பு கிடைச்சா பேட்டிங்லேயும் பவுலிங்லேயும் அவர் ப்ரூவ் பண்ணுவார். பேட்டிங்லேயும் பவுலிங்லேயும் நான் சொன்ன அளவுக்கு அவரால் பர்ஃபார்மன்ஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறது எனக்கு தனிப்பட்ட ஒரு கருத்து. ஆக்சுவலி வந்து பார்த்திங்க அப்படின்னா குவார்டர் ஃபைனலும் நல்லா பேட்டிங் பண்ணியிருக்காரு. லீக் மேட்ச்லாம் பவுலிங் சூப்பராக பண்ணியிருப்பாரு. விக்கெட் டேக்கிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு விக்கெட்ஸ் எடுத்திருக்காரு. அதாவது இந்த எஸ் ராஜன் ட்ரோஃபி முழுக்க நூற்றி ஐம்பத்தி நாலு ரன்னு எட்டு விக்கெட், ஒரு ஆல்ரவுண்டரா. தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்ட் கிரிக்கெட் அசோசியேஷனோட ராஜலிங்கத்துக்கு சேப்பாக் சூப்பர் கில்லீஸில் நான் சொன்ன மாதிரி தொடர்ந்து ஒரு மூணு நாலு மேட்ச் இனிஷியலாக கிடைச்சா சேப்பாக் சூப்பர் கில்லீஸுக்கும் நல்ல ஆல்ரவுண்டரு, தமிழ்நாடுக்கு ஒரு நல்ல ஆல்ரவுண்டர் கிடைப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன், நான் எதிர்பார்க்கிறேன். பார்ப்போம் நடக்குதுன்னு சொல்லிட்டு. அப்புறம் ராஜலிங்கம் செம்மையாக விளையாண்டுட்டு இருக்கீங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்லது நடக்கும். ஸோ இப்போ நான் ஒரு ஃபாஸ்ட் பவுலிங் ஆல்ரவுண்டர் பற்றி பேசுகிறேன்னா, இதுக்கப்புறம் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு யங் ஒரு ஆஃப் ஸ்பின் ஆல்ரவுண்டர், ஆல்ரவுண்டர்னு சொல்லலாமா ஒரு பேட்டர்னு சொல்லலாமான்னா ரெண்டுமே பண்ணியிருக்காரு. ஜெய்சிம்ஹா ஆல்ரெடி ஒரு அண்டர் நைன்டீன் ஸ்டேட் ஆடி இருக்காரு. இவருடைய திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட் கிரிக்கெட் அசோசியேஷனோட ஆக்சுவலி அங்கே தினேஷ் ஹண்ட்ரட் அடிச்சு எல்லாருக்கும் ஹாய் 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 அப்படின்னு சொல்லி பெருசாக ப்ராப்ளம் ஆகிட்டாருன்னா, இன்னொரு பக்கம் அந்த பக்கம் தினேஷ் ஒருத்தர் லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர் நிறைய விக்கெட் எடுத்து ஹாய் ஹாய் ஹாய்னு சொல்லிட்டு ப்ராப்ளம் ஆகிட்டாருன்னா, ஜெய்சிம்ஹா வந்து இந்த வருஷம் emerging player of the award வாங்கியிருக்கிறாரு. ஆக்சுவலி நம்ம ஆல்ரெடி ஒரு வாட்ச் அவுட்னு நம்ம சொல்லியிருந்தோம். டிஎன்பிஎல் அப்படின்னு எனக்கு தெரியாது, பட் ஆனால் Jaisimha multi day matches and fifty over matches கண்டிப்பாக நல்ல பிளேயராக இருப்பார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவர் அவர் ஸ்ட்ரைக் ரேட்டும் அவர் ஸ்கோர் கார்டாக சொல்லுது. பட் நைன் விக்கெட்ஸ் ஃபைவ் அப்படிங்கிற ஒரு எக்கானமி ரேட்டோட சி ஆல்ரவுண்டர்னா ரெண்டு ரெண்டு ஓவரில் நாலு நாலு ஓவர் போடுறாரு. அப்போ ஒரு ஆல்ரவுண்ட் பவுலிங் போடும்போது பவுலர் ஆகும், பேட்டிங் போடும்போது பேட்டர் ஆகும். கம்ப்ளீட்டாக கம்ப்ளீட்டாக பேட்டிங்கும் பண்ணுறாரு, கம்ப்ளீட்டாக பவுலிங் பண்ணுறாரு. ரெண்டு ஃபிஃப்டி அடிச்சிருக்காரு, இரநூத்தி பதினஞ்சு ரன்னு, ஒம்பது விக்கெட்டு. சி நம்பர்ஸ் பாருங்கள், ஒம்பது விக்கெட்டு, இரநூத்தி பதினஞ்சு ரன்னு. நான் சொன்னல கம்ப்ளீட் பேட்டராக கம்ப்ளீட் பவுலராக இருந்திருக்காரு ஜெயசிம்ஹா. இவரை நம்ம பார்த்து வச்சுக்கணும் ஃப்யூச்சரில் அப்படின்னு நான் சொல்லுவேன். அதுக்கப்புறம் விஷால் தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட் கிரிக்கெட் அசோசியேஷன்லேருந்து ஓப்பனரு மூணு ஃபிஃப்டி அடிச்சிருக்காரு, இரநூத்தி ஐம்பத்தி ஆறு ரன்னு. நான் ப்ரீ குவார்டர் ஃபைனல் பார்க்க போனேன். பாசிட்டிவ் அவர்கிட்ட அந்த பாசிட்டிவ் அந்த அப்ரோச் செம்மையாக இருந்தது. அன்றைக்கி ஒரு ஃபிஃப்டியை மிஸ் பண்ணார் ரன் அவுட்னால. பொதுவாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த டாப் ஆர்டர் பேட்டர் அப்படின்னா சிட்டி பக்கம் தான் தேடுவாங்க. இப்போது ஒன்றும் இல்லை, வேலூரில் ராஜ்குமார் பார்த்துருப்பீங்க, அவர் தான் player of the tournament award வாங்கியிருந்தார். T twenty cricket power play இப்படி தாண்டா ஆடணும்னு டப்பு டிப்பு டப்பு டிப்புன்னு அடித்து ஒரு முந்நூற்றி ஏழு ரன்னு. ஹரிநிஷாந்த் முந்நூற்றி அறுபத்தி ஆறு அடிச்சிருக்கலாம். பட் ராஜ்குமார் வந்து கம்மியான மேட்சஸில் முந்நூற்றி ஏழு அடிச்சிருப்பார். ஸோ லெஃப்ட் ஹேண்டர் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா டாப் ஆர்டர் பேட்டர் இல்லை டாப் ஃபோர்னு வந்து பார்த்தீங்கன்னா சிட்டியில் தான் எடுத்துப்பாங்க. அவங்க கேம் அவேர்னஸ்ஸு, அந்த எக்ஸ்பீரியன்ஸு, ப்ரெஷர் ஹேண்ட்லிங் இதெல்லாம் இருக்கும். ஸோ இந்த கிளாசிக்காக வரும்போது அவங்கள எடுத்துருவாங்க. பட் டிஸ்ட்ரிக்ஸ் பக்கம் தான் அந்த கட்டாம அடிக்கிற ஒன்று ரெண்டு பிளேயர்ஸுக்கெல்லாம் அந்த ஒன்று ரெண்டு பொசிஷனுக்காக எடுத்து போடுவாங்க. பட் கிளாசிக்காக ஆடக்கூடிய கிரிக்கெட்டர்ஸ் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்களால கட்டாம ஆட முடியும், கிளாசிக்காக ஆட முடியும். பட் டீமுக்காக அவங்க ஒரு மாதிரி கிளாசிக்காக ஆடுறாங்க. பட் இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விஷால் கிளாசிக்கு அட்டாக்கிங் அப்ரோச்சு பவர் பிளேயில் சூப்பராக ஆடுறாரு. ராம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, பின்னாடி நிறைய ஆடுவார், முன்னாடி கொஞ்சம் கம்மியாக ஆடுவார். பட் விஷால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் பார்த்தது வரைக்கும் முன்னாடி சூப்பராக ஆடுறாரு. உங்கள் டீமில் உங்களுக்கு ஒரு ஓப்பனர் தேவையா? உங்கள் டீமில் இல்லை ஓப்பனர் தாண்டி நான் விஷாலை நான் நம்புகிறேன். சிட்டி லீக் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது விஷாலுக்கு. ஸோ விஷால் டாப் ஆர்டர் மட்டும் இல்லாமல் விஷால் மிடில் ஆர்டரில் நீங்கள் அனுப்புனாலும் விஷால் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவார்னு நான் நம்புகிறேன். ஏன்னா அவர்கிட்ட பேசுனதும் ஆகட்டும், அவர் ஆடின கிரிக்கெட்டும் ஆகட்டும், நான் பார்க்கும்போது விஷால் தனி தனியாக நின்று தஞ்சாவூர் தான் அடித்து கொடுத்துருக்காரு. அந்த டீமில் ப பவுலர் சூப்பராக பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவாங்க, டவுட்டே கிடையாது. பட் பேட்டிங்கில் விஷால் கன்சிஸ்டன்சி இந்த சீசனில் விஷால் மற்ற பேட்டர்ஸ்களை தாண்டிலையும் கன்சிஸ்டண்ட்டாக இருந்திருக்கிறார். ஸோ தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட் கிரிக்கெட் அசோசியேஷனில் இருக்கக்கூடிய விஷால் ஏதாவது ஒரு டிஎன்பிஎல் டீம் இந்த பையன் டிஸ்ட்ரிக்ஸ் பையன் அப்படின்னு பார்க்காம டிஸ்ட்ரிக்ஸ் பையன் சிட்டி லீக் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, சரி இந்த பையன் எடுத்து போட்டுப்போம் அப்படின்னு எடுத்து போட்டால் ரொம்ப சந்தோஷப்படுவேன். விஷாலுக்கு இந்த வருஷம் டிஎன்பிஎல் கான்ட்ராக்ட் கிடைக்கணும் அப்படின்னு நான் ஆசைப்பட்றேன். ஏன்னா நான் தஞ்சாவூரில் நான் அன்றைக்கி அவர் பார்த்த கிரிக்கெட் எனக்கு பிடிச்சிருந்துச்சி. ஸோ விஷால் இந்த வருஷம் ஏதாவது ஒரு டீம் பிக் பண்ணுவாங்க நான் நம்புகிறேன். அதுக்கப்புறம் ராஜ்குமார் ஐட்ரீம் திருப்பூர் தமிழன்ஸில் இருக்கார். மேபி வெளியில் வந்தால் ஏதாவது ஒரு டீமுக்கு ஓப்பனர்ஸ்லாம் தேவைப்படும் போது ராஜ்குமார் பிக் பண்ணிக்கலாம். பவர் பிளே அடிச்சு ஓட விட்டுட்டே இருக்காரு. ஒரு ஹண்ட்ரட் ஒரு ஃபிஃப்டியில் அடிச்சு ஓட விட்டுட்டு இருக்காரு. பவுண்டரிஸ் அதிகம் இந்த சீசனில் அவர் அதிகமாக அடிச்சிருக்காரு. ஸோ விஷால், ராஜலிங்கம், ஜெயசிம்ஹா பேசியாச்சு. அப்புறம் ஃபாஸ்ட் பவுலர் பிரசித் ஆகாஷ் செங்கல்பட்டு சைட்லேருந்து முக்லேஷ் பற்றி பேசியிருப்போம், டீமை பற்றி பேசியிருப்போம். அங்கே ராஜ்குமார் இருக்காரு. அங்கேருந்து நீங்கள் வெளியில் வர்றதுங்கிறது, இவங்களெல்லாம் மீறி வெளியில் வர்றதுங்கிறது கொஞ்சம் கஷ்டம். பிரசித் ஆகாஷ் அப்படின்னு சொல்லிட்டு செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்ட் கிரிக்கெட் அசோசியேஷனோட ஒரு யங் ஃபாஸ்ட் பவுலர் நல்லா போட்டிருக்கிறாரு. பதிமூணு விக்கெட்ஸு, ஏழுங்கிற எக்கானமி ரேட்டோட பன்னெண்டு ஆவரேஜோட பத்து பாலுக்கு ஒரு தடவை விக்கெட் எடுத்துக்கிட்டே இருக்காரு. அதுவும் டி டுவெண்ட்டி காலகட்டங்களில் விக்கெட்ஸ் எடுக்கிறதுங்கிறது அபூர்வம். அது ஒரு ஆறு இன்னிங்ஸ் ஆறு இன்னிங்ஸில் ஒரு பதிமூணு விக்கெட்ஸு பார்த்தேன். நியூ பாலை தாண்டி டெத் ஓவர்ஸில் வந்து யார்க்கர்ஸ் வச்சிருக்காரு. Outside off yorkers, slow runs எல்லாம் ஒரு மாதிரி ஷார்ட் பால் நல்லா போகிறாரு. அவர்கிட்ட நல்லா டூல்ஸ் இருக்குது. அப்புறம் இன்னொரு பர்ஃபார்மன்ஸ் ஒன்று இருக்குது. என்னன்னா வாஃபர் மதுரையிலேருந்து குவார்டர் ஃபைனலில் வந்து ராணிப்பேட்டுக்கு அகேன்ஸ்டாக அடிச்ச அந்த நாற்பது பாலில் எண்பத்தி ஒன்று எட்டு சிக்ஸ் அடித்து பறக்க விட்டுருக்கிறாரு. நாமக்கலுக்கு அகேன்ஸ்டாக அவர் ஒரு ஃபிஃப்டி ஒன் அடிச்சிருக்கிறாரு முப்பத்தி மூணு பாலில். வாஃபரோட இந்த எண்பத்தி ஒரு ரன் இன்னிங்ஸ், அதுவும் Ranipet finalist gun bowling side gun bowling side அதான் சொல்லுவாங்க சிலம்பு, ரோஹித், லக்ஷய் ஜெயின், சரவணன் இந்த மாதிரியான பவுலிங் அட்டாக்குக்கு அகேன்ஸ்டாக இவர் ஒரு எண்பத்தி ஒன்று, அதுவும் நாற்பது பாலில் குவார்டர் ஃபைனலில் அப்படிங்கும்போது கண்டிப்பாக வந்து டிஎன்பிஎல் சைடில் நோட் பண்ணியிருப்பாங்க. டாப் ஆர்டர் பேட்டர் பவுலிங்கும் போடுறாரு அப்படிங்கும்போது கொஞ்சம் வாஃபர் இந்த வருஷம் டிஎன்பிஎல் கான்ட்ராக்டுங்கிறதாலே நிறைய டிஎன்பிஎல் ட்ரையல்ஸ்க்கு போவார், டவுட்டே கிடையாது வாஃபர். பட் இது மினி ஆப்ஷன் தான். எத்தனை பிளேயர்ஸுக்கு இந்த வருஷம் பிக் பண்ண போகிறாங்க டிஸ்ட்ரிக்ட் சைட்லேருந்து எனக்கு தெரியல. விஷாலுக்கு டிஎன்பிஎல் கான்ட்ராக்ட் கண்டிப்பாக கிடைக்கணும் அப்படின்னு நான் ஆசைப்பட்றேன். ஜெய்சிம்ஹா, அப்பா நான் ஒரு யங்ஸ்டர் எடுத்து க்ரூம் பண்ணுறப்பனா ஜெய்சிம்ஹா. நூறு பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாஃபருக்கு கண்டிப்பாக டிஎன்பிஎல் கால் கிடைக்கும். ஏதோ ஒரு டீம் போவாங்க. இவர் ட்ரையல்ஸ் இம்ப்ரெஸ் பண்ணிட்டாருன்னா கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். ராஜ்குமார் ஐட்ரீம் திருப்பூர் தமிழ் வெளில வந்து மினி ஆப்ஷனுக்கு வந்து அப்புறம் ட்ரையல்ஸ் போய் இம்ப்ரெஸ் பண்ணாருன்னா அவரும் ஒரு பெரிய ரேட்டுக்கு போவார்னு நான் நினைக்கிறேன். இது போக வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேனிலேருந்து விசித்திரனை நம்ம வந்து நோ மென்ஷன் பண்ணியிருந்திருப்போம். அப்புறம் அரியலூர் டிஸ்ட்ரிக்ட் கிரிக்கெட் அசோசியேஷன்லேருந்து பாலமுருகனுங்கிற லெக் ஸ்பின்னரை வந்து நம்ம மென்ஷன் பண்ணியிருப்போம். அதுக்கப்புறம் தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட் கிரிக்கெட் அசோசியேஷனில் ஆதவன் லெக் ஸ்பின்னரு, அப்புறம் பிரகாஷ் லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர் நம்ம சொல்லியிருப்போம். ஃபீல்டிங் பற்றி நம்ம ஆல்ரெடி போன வருஷம் பேசியிருப்போம். தென் சப்போர்ட் சூப்பராக பண்ணுவார், நல்ல டீம் கிரிக்கெட்டர். அவர் ஏதாவது ஒரு டீம் கான்ட்ராக்ட், அவருக்கு ஒரு டீம் கான்ட்ராக்ட் கிடைச்சா நல்லா இருக்கும் டிஎன்பிஎல்ல, சந்தோஷப்படுவேன். எப்படி விஷால் சொன்னோம் தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட் கிரிக்கெட் அசோசியேஷனில், அதே போல் அதே தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட் கிரிக்கெட் அசோசியேஷன்லேருந்து எனக்கு பிரகாஷுக்கு ஒரு டிஎன்பிஎல் கான்ட்ராக்ட் கிடைச்சா ரொம்ப சந்தோஷப்படுவேன்னா, அங்கேருந்து ஒரு மிஸ்ட்ரி ஸ்பின்னர் ஒரு வருண் சக்கரவர்த்தி பவுலிங் ஆக்ஷன் கைந்தா வெங்கடேசன் இருக்காரு. அவரை நான் அந்த ஒரு மேட்ச் மட்டும் தான் பார்த்தேன், டிஃப்ரெண்ட்டாக இருந்தார். தெரியல அவர்கிட்ட என்ன எவ்வளோலாம் இருக்குன்னு தெரியல. ஆனால் எனக்கு தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட் கிரிக்கெட் அசோசியேஷன்ல இருந்து அந்த பவுலிங் சூப்பராக இருந்துச்சு, பார்த்தேன் நல்லா இருந்துச்சு. பார்ப்போம் எவ்வளோ பேருக்கு இந்த மினி டிஎன்பிஎல் ஆப்ஷனில் ஏலம் போய் கான்ட்ராக்ட் கிடைக்குது, சைன் பண்ணுறாங்க அப்படின்னு பார்ப்போம். கம்மியான இடங்கள் தான் இருக்கும். அந்த கம்மியான இடங்களில் எவ்வளோ பேருக்கு போகிறாங்கன்னு பார்ப்போம். ஓகேங்களா? சரிங்க, வீடியோ நிறைவடைகிறது. கொஞ்சம் பெரிய வீடியோவாக தான் இருக்கும். ரொம்ப நாள் கழிச்சு பேச வந்திருக்கேன். உங்ககிட்ட பேசணும் அப்படிங்கிறதுனால தான் இவ்வளோ விஷயத்தை நான் பேசியிருக்கேன். இப்போ எஸ் எஸ் ராஜன் முடிஞ்சிருச்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆரம்பிச்சிருச்சு, ஹாப்பி அப்படின்னு நீங்கள் இல்லாமல் பாய்ஸ் பசங்களா இருங்க, பசங்களா பிள்ளைங்களா இது இருங்க. இதுக்கப்புறம் இன்டர் டிஸ்ட்ரிக்ட் டோர்னமெண்ட்ஸ் எல்லாம் ஆரம்பிக்க போகுது, செலெக்ஷன்ஸ் எல்லாம் ஆரம்பிக்க போகுது. ஃபெப்லேருந்து ஆரம்பிச்சிடும். அண்டர் டுவெண்ட்டி ஃபைவ் இப்போ அண்டர் டுவெண்ட்டி த்ரீயாக இருக்கும்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். போன வருஷம் ரெண்டு உமன்ஸ் இன்டர் டிஸ்ட்ரிக்ட் நடந்துச்சு, அதுக்கப்புறம் ரெண்டு அண்டர் டுவெண்ட்டி ஃபைவ் டோர்னமெண்ட் நடந்துச்சு. பட் இந்த வருஷம் எப்போ நடக்க போகுது, என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. பட் ஃபெப்பு மார்ச்லேருந்து செலெக்ஷன் ட்ரையல்ஸ் ஆரம்பித்து மேலே கேம்ப் போட்டு ஜூன்லேருந்து மேட்சஸ் ஆரம்பிச்சிருவாங்க, இன்டர் டிஸ்ட்ரிக்ட் டோர்னமெண்ட் ஆரம்பிச்சிடும். ஸோ பசங்களாக ஜூன் தானே இல்லாமல் இப்போலேருந்து ரெடி ஆனீங்கன்னா தான் நடக்கும். ஓகேங்களா? சரிங்க, வீடியோ நிறைவடைகிறது. நிறைய பேசியிருக்கேன். எஸ் எஸ் ராஜன் பற்றி பேசும்போது ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஒரு பக்கம் ஐஎல் டி டுவெண்ட்டி பற்றி பேசினா, பிபிஎல் பற்றி பேசினா, எஸ்ஏ டுவெண்ட்டி பற்றி பேசினா சந்தோஷம் வருமானு தெரியல. அப்படி இது பேசினா ஒரு சனி சந்தோஷம் தான், ஹாப்பியாக இருக்குது. பார்க்கலாம் அடுத்த வீடியோவில்.
ஓவருக்கு ஆறு பால் தான், ஆனா நோ பால் போட்டா ஏழு பால்.
போடு, ஐபிஎல் பாப்பியா?